அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். தங்கம் வந்து அடகிலிருந்து எப்படி மீட்பது, தங்கம் இரட்டிப்பு ஆவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு பதிவை போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. சந்தேகம் மீன்ஸ் அதாவது எந்த நட்சத்திரத்தில் தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்குவதற்கு இன்னும் நிறைய எங்களுக்கு வந்து அந்த நட்சத்திரம், நாட்கள், பூஜைகள் அதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதிலிருந்து எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, நிறைய பேர் வந்து தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்ப்பதற்கும் ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சது. அதனால் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி அதில் வந்து நான் வீடியோக்களை போட்டு வைக்கிறேன். தங்கம் சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸு, நிறைய பூஜைகள் இருக்குது. அது எல்லாமே இனி வருகின்ற வீடியோக்களில் இருக்கும். அது வேணுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா தங்கம் வந்து அதிகப்படியாக சேருவதற்கு, இரட்டிப்பு ஆவதற்கு, தங்க நகையை வந்து மீட்பதற்கு இப்படி நிறைய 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 பூஜைகள், நிறைய டிப்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. நம்முடைய ரிஷிகள் கூறிய அற்புதமான பூஜை முறைகள், சில சில சின்ன சின்ன விஷயங்கள், மைனூட்டான விஷயங்கள், அதாவது தர்ம சந்தேகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்றத சொல்லுங்கள். நான் வந்து தனியாக பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி அதில் இந்த வீடியோக்களை வைக்கிறேன். உங்களுக்கு எப்போ தேவைப்படும் போது நீங்கள் வந்து அதாவது ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த பிளேலிஸ்ட்டை வந்து ப்ளே பண்ணிவிட்டு கேட்டுட்டு அதற்கு ஏற்றாற் போல் வந்து நீங்கள் தங்கத்திற்கு உண்டான அந்த பூஜை முறைகளை வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து தங்கத்திற்கு நாம் வந்து அதிகப்படியாக சேர்வதற்கு என்னென்ன பூஜைகள் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் அதாவது மூன்று விதமான பூஜைகள் இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் புரிய வரும். இப்போ வந்து நகைகள் அப்படின்னு சொல்லிட்டாலே அது மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம். அதனால் தொப்புளுக்கு கீழே நகைகளை போடுவதை தவிர்க்க வேண்டும். நிறைய பேர் வந்து காலில் வந்து கொலுசு, மெட்டி இதெல்லாம் வந்து தங்கத்தில் போடுவாங்க. இது வந்து அறவே தவிர்க்க வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா தங்கத்தை எப்பொழுதும் வந்து அதாவது சமையல் அறை இருக்கு இல்லையா, அந்த இடத்திற்கு ஆக்னேய மூலை அப்படின்னு பேர். தென் கிழக்கு பகுதி, அந்த இடத்துல தங்கத்தை வந்து நாம் வைக்கக்கூடாது. அந்த இடம் எப்பொழுதும் வெப்பமாக இருக்கும். அந்த இடத்துல நாம் தங்கத்தை வச்சோம் அப்படின்னா அது கருகி போயிடும். கருகி அப்படின்னு சொல்லும்போது அது நம்மக்கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்ல வராங்க. அதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. நேற்றைய தினம் ஒரு வீடியோ போட்ட போதே சொல்லியிருந்தேன், திங்கக்கிழமைகளில், புதன்கிழமைகளில் மற்றும் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் வாங்கலாம். ஆனால் திங்கள், புதன், வியாழன் ரொம்ப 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 சிறந்தது தங்கம் வாங்குவதற்கு. கிழமைகளில், கிழமை அப்படின்னாலே திங்கள், புதன், அடுத்து வந்து வியாழன், வெள்ளிக்கிழமையும் நாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து வியாழக்கிழமை ரொம்ப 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 சிறந்தது. நிறைய பேர் செவ்வாய்க்கிழமைகளில் தங்கம் வாங்குவாங்க.
தங்கம் வாங்கலாம், ஆனால் அது வந்து நாம் விற்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது பெருசாக ரேட்டு வந்து போகாது. ஏன்னா அன்றைய தினம் வந்து அங்காரக பகவானுக்கு உரிய ஒரு தினம் அப்படின்றதுனால இந்த தங்கத்தில் கொஞ்சம் வந்து சிகப்பு வண்ணத்துலையும் இருக்கும். ஏன்னா அதை வந்து எரிக்கும் போது தங்கத்தை வந்து சூடுபடுத்துவாங்க இல்லையா, அப்போ அதனுடைய நிறம் வந்து சிகப்பாக வரும். அப்போ வந்து இந்த தங்கத்துக்கு அதிபதி குரு பகவானாக இருந்த போதும் கொஞ்சம் செவ்வாய் பகவானும் இதில் இருக்கிறார் அப்படின்றதுனால அந்த நாளில் நாம் தங்கம் வாங்கினா நிறைய சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அது வந்து அதிகப்படியான ரேட்டுக்கு போகாது, அதனால் அந்த கிழமையை தவிர்ப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் ஜனனம் நடந்தது இல்லையா, அப்போ தான் இந்த தங்கமே வந்து வந்ததாம். அதனால் இந்த முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு உலோகமாகவும் தங்கம் வந்து சொல்லப்படுது. இது வந்து உங்களுக்கு முருகப்பெருமானினுடைய ஜனனம் அப்படின்ற ஒரு கதை சொல்லியிருந்தேன், அதுலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து கிட்டத்தட்ட இந்த தங்கம் அப்படின்று சொல்வது வந்து இந்த முருகப்பெருமான் அங்காரக பகவான் இவங்களுக்கு உரிய நாள் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால, முருகப்பெருமான் அப்படின்னாலே அக்னி அப்படின்றதுனால அந்த நாளில் வந்து நாம் வாங்குவது அப்படின்றது அவ்வளவு ஸ்ரேயஸ் கிடையாது அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போ வந்து நாம் முதல் பாயிண்ட் வந்து தங்க நகைகளை வந்து காலுக்கு கீழே, அதாவது தொப்புளுக்கு கீழே வைக்கக்கூடாது, ஆக்னேய மூலையில் வைக்கக்கூடாது. மூணாவது பாயிண்ட் திங்கள், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் வாங்கலாம். அடுத்து நான்காவது பாயிண்ட் வந்து எப்பொழுதும் தங்க நகைகளை வலது கையால் மட்டும்தான் நாம் வாங்கணும். இடது கையால் வாங்குவது, இடது கையில் வந்து எடுத்து வைப்பது, இந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அஞ்சாவது பாயிண்ட்டு, நம்ம வந்து கம்மலோ அல்லது வந்து மூக்குத்தியோ அல்லது செயினோ போட்டுட்ருக்குறோம், ஊருக்கு போட்டுட்டு போனோம், மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு கழட்டி வைக்கலாம் அப்படின்னு நாம் வைப்போம். ஆனால் அந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் உடலில் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நகைகளை கழற்றி வைக்கக்கூடாது. ஒருவேளை அந்த வெள்ளிக்கிழமையில் அது வந்து கொஞ்சம் அந்த லிங்கெல்லாம் விட்டு போச்சு, அப்போ வந்து என்ன செய்வது அப்படின்னு கேட்டால் அப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அது சரி செய்த பிறகு பாலில் கழுவி நாம் போடும்போது அந்த வெள்ளிக்கிழமை என்று நாம் கழற்றின அந்த தோஷ் தோஷம் அப்படின்றது வந்து நீங்கும். இது வந்து அஞ்சு பாயிண்ட். அடுத்து வந்து தங்கம் அதிகப்படியாக சேரணும் அப்படின்னு சொன்னால் ஆறாவது பாயிண்ட்டு, நாற்பத்தி ஒரு நாள் இலுப்ப எண்ணெயில் தீபத்தை நாம் வந்து நிலைவாசலில் இரு புறத்திலேயும் இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே பூஜை அறையில், சுவாமி ரூமில், சுவாமிக்கு எதிரில், எந்த தெய்வமாக இருந்தாலும் பர பரவாயில்ல, அவங்களுக்கு எதிரில் நாற்பத்தி ஒரு நாட்கள் இலுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றலாம். அதுக்கு தான் நான் வந்து நிறைய வீடியோக்களை சொல்லியிருந்தேன். குபேர பகவானுக்கு பிடித்த எண்ணெய், குபேர அனுகிரகம் கிடைக்கணும்னா இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் குபேரருக்கு எதிரில் கூட நாற்பத்தி ஒரு நாட்கள் வடக்கு பார்த்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எந்த நட்சத்திரத்தில் வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயம். அது வந்து நான் சில நட்சத்திரங்கள் இருக்குது அதை வந்து சொல்கிறேன். ஆனால் ரொம்ப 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 முக்கியமான நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை வந்தது அப்படின்னா குரு புஷ்ய யோகம் அப்படின்னு நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி யோகம் வரும்போது தங்க நகை வாங்கினீங்க அப்படின்னா மென்மேலும் தங்கம் வாங்குகின்ற யோகம் அப்படின்றது ஏற்படும். இது தவிர நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் சொல்கிறேன். அடுத்து எட்டாவது என்ன அப்படின்னா, தங்க நகைகள் நிறைய உங்களுக்கு சேரணும் அப்படின்னா சிவ பார்வதி கல்யாண ஃபோட்டோவை வீட்டில் வாங்கி வச்சுட்டு தினம்தோறும் அந்த ஃபோட்டோவை பார்த்து வணங்கினாலே நமக்கு வந்து தங்கம் நிறைய வந்து சேருகின்ற வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, தினம்தோறும், அதாவது தினம்தோறும் அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் வீட்டிற்கு வெளியில் நிலைவாசலில் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றுங்க. அந்த நெய் தீபத்தில் விளக்க எண் விளக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு சொட்டு, அதாவது நெய் தீபத்தில் ஒவ்வொரு சொட்டு விளக்கெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி வந்தோம், அதாவது பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் ஏற்றி வந்தோம் அப்படின்னா அடகு நகையை வந்து நாம் மீட்கலாம். இப்போ வந்து முன்பாக ஒரு இலுப்ப எண்ணெய் தீபம் சொல்லியிருந்தேன், அது வந்து தங்க நகை வாங்குவதற்கு. நெய்யும் விளக்கெண்ணெய் தீபமும் வந்து அடகு நகையை வந்து நாம் மீட்பதற்கு. இது வந்து பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள், அது வந்து நாற்பத்தி ஓரு தினங்கள் ஏற்றணும். இப்போ வந்து அடுத்து இப்போ வந்து பத்தாவது பாயிண்ட்டு, சிலர் வந்து ஏழரை சனி இருக்கும், அந்த நேரத்தில் தங்க நகையை கொண்டு போய் அடகு கடையிலையோ அல்லது வந்து பேங்க்லேயோ வச்சுடுவாங்க. அந்த மாதிரி வச்சுட்டா அது மீட்கவே முடியாது. அப்படி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா நாற்பத்தி ஓரு நாட்கள் தினம்தோறும் வன்னி மரத்தை இருபத்தி ஓரு முறை பிரதட்சணம் பண்ணினா அந்த தோஷம் நீங்கி தங்க நகை அப்படின்றது விரைவில் சீக்கிரமாக வீட்டிற்கு வரும். அதில் சந்தேகம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.